உன்னை நான் நினைந்தேன், உந்தன் பதம் பணிந்தேன், உந்தன் அருள் வேண்டி நித்தம் தவம் கிடந்தேன். வள்ளி தேவா யுடன் மயில் மீது ஏறி இங்கு வந்து என் குறை தீர்ப்பாய். உன்னை நான் நினைந்தேன், உன் பதம் பிடித்தேன், உன் அருளை வேண்டி நித்தம் தவமிருந்தேன். இந்த வாழ்வினிலே நான் என்னை உணரும் முன்னே உந்தன் அருள் உணர்ந்தேன், வாழ்வின் பொருள் உணர்ந்தேன். உன்னை நான் நினைந்தேன், உந்தன் பதம் பிடித்தேன், உந்தன் அருள் பெறவே நித்தம் தவம் இருந்தேன். என் கண்ணிரண்டும் உன்னை பார்த்திருக்க, என் காதுகள் உன் புகழ் கேட்டிருக்க, என்னாவதும் உன் நாமம் உச்சரிக்க, என் ஆசையும் உன் மனம் உணர்ந்திருக்க. உன்னை நான் நினைந்தேன், உந்தன் பதம் பிடித்தேன், உன் அருள் வேண்டி நித்தம் தவம் இருந்தேன். முருகா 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 முருகா, உன்னை நான் நினைந்தேன், உன் பதம் பிடித்தேன், உன் அருள் வேண்டி நித்தம் தவம் இருந்தேன்.